நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய கிடாரிகள் பார்த்தீங்கன்னா நான்கு அருமையான ஒரு ஒரிஜினல் கிர் கிராஸ் கிடாரி கன்றுகள்ங்க. நாலுமே வந்து பல் போடலிங்க. சினையூசி வந்து போட்டாங்க. பட் சினை வந்து எப்படிங்கிறது என்னங்கிறது மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிக்கலிங்க. பட் நாலுக்குமே வந்து சினையூசி போட்டதாக தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னும் நாலுமே வந்து பல் போடலிங்க. நல்ல ஒரு அருமையான ஒரிஜினல் கிர் கிடாரின்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த நான்கு கிடாரிகள் வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுக்காவில் அழகிய பாண்டியபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நான்கு கிடாரிகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 1,40,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு ஒரிஜினல் நான்கு பல் போடாத கிடாரி கன்றுகளுங்க. நான்குக்குமே வந்து சினை ஊசி போட்டாங்க. 1,40,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அழகிய பாண்டியபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.